மணிபல்லவம் பருவம் 1, அத்தியாயம் 34. திருநாங்கூர் அடிகள். பூம்புகாரின் ஆரவாரமும் வாழ்க்கை வேகமும் சோழர் பேரரசின் தலைநகரமென்ற பெருமையும் நாங்கூருக்கு இல்லாவிட்டாலும் அமைதியும் அழகும் கூடியதாயிருந்தது அந்த சிறு நகரம். எங்கு நோக்கினும் பசும்புல் வெளிகளும் வெறுமண் தெரியாமல் அடர்ந்த நறுமண மலர் சாலைகளும் மரக்கூட்டங்களுமாக பசுமை கோலம் காட்டியது அந்த ஊர். வெயில் நுழையவும் முடியாத பசுமைக்குள் மறைந்திருந்த அழகு காரணமாக நாங்கூருக்கு பொழில் நகரம் என்றே சோழ நாட்டு கவிஞர்கள் புகழ் பெயர் சூட்டியிருந்தார்கள். நாங்கூரின் வீர பெருமைக்கு காரணமாக இருந்தவர்கள் அங்கு வாழ்ந்து வந்த வேளிர்கள் என்றால், ஞான பெருமைக்கு காரணமாயிருந்தவர் பூம்பொழில் நம்பி என்னும் பெரியவரே ஆவார். பூம்பொழில் நம்பியை திருநாங்கூர் அடிகள் என்ற பெயரில் சோழ நாடெல்லாம் அறியும். சமய நூல்களிலும் தத்துவ ஞானத்திலும் பழுத்து பண்பட்ட குணக்குன்று அவர். காவிரி பூம்பட்டினத்திலிருந்து தொடங்கி நாங்கூருக்கு செல்லுகிற பெருவழி அவ்வூர் எல்லையுள் நுழையும் இடத்தில் பூம்பொழில் என்றொரு குளிர்ந்த சோலை இருந்தது. அந்த சோலையில்தான் முதுபெரும் கிழவரும் துறவியும் ஆகிய நாங்கூர் அடிகள் வசித்து வந்தார். வயதும் உடலும் அறிவும் முதிர்ந்தாலும் கபடமில்லாத குழந்தை மனம் கொண்டவர் திருநாங்கூர் அடிகள். சோழ நாட்டில் அந்த நாட்களில் சென்ற இடமெல்லாம் வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருந்த சமயவாதிகளும் அறிஞர்களும் புலவர் பெருமக்களும் தம்முடைய மாணவர்கள் என்பதை உணர்ந்திருந்தும் அதற்காக அடிகள் இருமாப்பு அடைந்ததே இல்லை. நேரில் தம்மை புகழ்வோரிடம் எல்லாம், இயற்கைதான் பெரிய ஆசிரியன். அதனிடமிருந்து நான் எவ்வளவோ கற்றுக்கொண்டேன். இன்னும் எவ்வளவோ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பூம்பொழிலில் எத்தனையோ நாட்களாக செடிகள் தளிர்விடுகின்றன, அரும்புகின்றன, பூக்கின்றன. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் இவை எனக்கு புதுமையாகவே தோன்றுகின்றன. கண்களிலும் மனத்திலும் சலிப்பு தோன்றாமல் பார்த்து நினைத்து உணர்ந்தால் இயற்கையே பெரிய ஞானம்தான் என்று குழந்தையைப் போல் சிரித்து கொண்டே கூறுவார். தமது பூம்பொழிலில் ஏதாவது ஒரு செடியில் புதிய தளிரையோ புதிய அரும்பையோ பார்த்துவிட்டால் அவருக்கு ஏற்படுகிற ஆனந்தம் சொல்லி முடியாது. வித்தூன்ற இருந்த புது செடி முளைத்தாலும் அவருக்கு திருவிழா கொண்டாட்டம்தான். அப்படி புது தளிரையும் புது அரும்பையும் புது செடியையும் பார்த்து தாம் பேரானந்தம் அடைகிற போது அருகில் இருப்பவர்கள் பேசாமல் வளாவியிருந்தால், உலகத்துக்கு புதிய அழகு ஒன்று உண்டாகி இருக்கிறது, அதை பார்த்து ஆனந்தப்பட தெரியாமல் நிற்கிறீர்களே, உலகம் உம்முடைய வீடு ஐயா. உம்முடைய வீட்டில் அழகுகள் புதிது புதிதாக சேர்ந்தால் உமக்கு அவற்றை வரவேற்று மகிழ தெரிய வேண்டாமா?
என்று உணர்ச்சியோடு கூறுவார் அவர். இயற்கை இயற்கை என்று புகழ்ந்து போற்றுவதுதான் அவருக்கு பேரின்பம். எண்ணில்லாத மலர்கள் மலரும் அவ்வளவு பெரிய பூம்பொழிலில் அடிகள் ஒரு பூவை கூட கொய்வதற்கு விடமாட்டார். யாரும் எதற்காகவும் அங்கேயுள்ள பூக்களை பறிக்கக்கூடாது. பூக்கள் இயற்கையின் முகத்தில் மலரும் புன்னகைகள். அந்த புன்னகைகளை அழிக்காதீர்கள். அவை சிரிக்கட்டும், சிரித்து கொண்டே மணக்கட்டும் என்று அழகாக உருவகப்படுத்தி கூறுவார். எத்தனை அரும்பு கட்டினாலும், எத்தனை பூ பூத்தாலும், எத்தனை முறை மணந்தாலும் ஒரே அளவில் அரும்பு கட்டி ஒரே வித உருவில் மலர்ந்து ஒரே வகை மணத்தை பரப்பும் தனித்தனி பூக்களைப் போல் எப்போது பேசினாலும் எதை பற்றி பேசினாலும் சொற்கள் மலர கருத்து மணக்க பேசும் வழக்கமுடையவர் அடிகள். பட்டு நூலில் துளையிட்ட முத்துக்கள் ஒவ்வொன்றாய் நழுவி இறங்கி சேர்ந்து கோத்து கொண்டு ஆரமாய் ஒன்றுபடுவது போல் அவருடைய வாயிற் சொற்கள் பிறப்பதும் இணைவதும் பொருள்படுவதும் தனி அழகுடன் இருக்கும். மல்லிகை செடியில் பூக்கும் எல்லா பூக்களுக்கும் மல்லிகைக்கே உரிதான மணம் இருப்பதைப் போல் நாங்கூர் அடிகளின் ஒவ்வொரு சொல்லுக்கும் அவருடைய நாவில் அது பிறந்ததென்பதாலேயே ஓர் அழகு இருப்பதுண்டு. சிறப்பு வாய்ந்த இத்தகைய ஆசிரியர் பெருமகனாரை சந்திக்க செல்வதில் எந்த மாணவருக்குத்தான் இன்பம் இருக்காது? நீராட்டு விழாவுக்கு முதல் நாள் காலையிலேயே காவிரி பூம்பட்டினத்திலிருந்து நாங்கூருக்கு புறப்பட்டிருந்த நீலநாக மறவர் அந்தி மயங்கும் போதில் நாங்கூர் அடிகளின் பூம்பொழிலை அடைந்து விட்டார். கூடடையும் பறவைகளின் ஒலியும் நாங்கூர் அடிகளின் மாணவர்கள் பாடல்களை இறைந்து பாடி மனப்பாடம் செய்யும் இனிய குரல்களும் அப்போது பூம்பொழிலில் ஒலித்துக் கொண்டிருந்தன. நீலநாக மறவர் பொழிலுக்கு வெளியிலேயே தம்முடைய தேரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி மேலாடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு பயபக்தியோடு உள்ளே நடந்து சென்றார். கவசமும் வாளும் அணிந்து படைக்கல சாலையின் எல்லைக்குள் கம்பீரமாக காட்சியளிக்கும் நீலநாக மறவர் இப்போது எளிய கோலத்தில் தம் ஆசிரியரை தேடி வந்திருந்தார். அவர் உள்ளே சென்றபோது ஆசிரியராகிய நாங்கூர் அடிகள் அந்த பூம்பொழிலிலே இருந்ததொரு பொய்கை கரைமேல் அமர்ந்து நீர்ப்பரப்பில் மலர்ந்து கொண்டிருந்த செங்குமுத மலரை பார்த்து கொண்டிருந்தார். நீரின் மேல் தீ மலர்வது போல் செந்நிறத்தில் அழகாக மலரும் அந்த பூவின் மேல் அவருடைய கண்கள் நிலைத்திருந்தன. தமக்கு பின்னால் யாரோ மெல்ல நடந்து வரும் ஓசை கேட்டும் அவர் கவனம் கலைந்து திரும்பவில்லை. அவருக்கு ஒவ்வொரு அனுபவமும் ஒரு தவம்தான். எதில் ஈடுபட்டாலும் அதிலிருந்து மனம் கலையாமல் இணைந்து விட அவருக்கு முடியும். பூவின் எல்லா இதழ்களும் நன்றாக விரிந்து மலர்ந்த பின்புதான் அவர் திரும்பி பார்த்தார். அதுவரையில் அவருக்கு பின்புறம் அடக்க ஒடுக்கமாக காத்து நின்ற நீலநாக மறவர் அடியேன் நீலநாகன் வந்திருக்கிறேன் என்று கூறிக்கொண்டே அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார். வா அப்பா, வந்து வெகு நேரம் காத்து கொண்டிருந்தாயோ? நான் இந்த பூவில் தெய்வத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அப்படியே தியானத்திலும் வாழ்ந்து விட்டேன். பூ, காய், பழம், மரம், செடி, கொடி, மலை, கடல் எல்லாமே தெய்வம்தான். அவைகளை தெய்வமாக பார்ப்பதற்கு பழக்கப்படுத்தி கொண்டால் நிற்கும் இடமெல்லாம் கோவில்தான், நினைக்கும் இடமெல்லாம் தியானம்தான், பார்க்கும் இடமெல்லாம் பரம்பொருள்தான். இவையெல்லாம் உனக்கு வேடிக்கையாக இருக்கும் நீலநாகா. இத்தனை முதிர்ந்த வயதில் இப்படி நேரமில்லாத நேரத்தில் மரத்தடியிலும் குளக்கரையிலும் கிடக்கிறேனே என்று நீ என்னை எண்ணி வருத்தப்பட்டாலும் படுவாய். ஆனால் எனக்கென்னவோ வயதாக ஆக இந்த பித்து அதிகமாகிக் கொண்டு வருகிறது. எங்கு பார்த்தாலும் எதை பார்த்தாலும் தெய்வமாக தெரிகிறது. எந்த சிறு அழகை பார்த்தாலும் தெய்வத்தின் அழகாக தெரிகிறது. தளிர்களில் எல்லாம் தெய்வம் அசைகிறது. மலர்களில் தெய்வம் சிரிக்கிறது. மனங்களில் தெய்வம் மணக்கிறது. இவ்வாறு வேகமாக சொல்லிக் கொண்டு வந்த அடிகள் முதுமையின் இயலாமையால் பேச்சு தடையுற்று இருமினார். இந்த காற்றில் இப்படி உட்கார்ந்திருந்தது உங்கள் உடலுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை ஐயா. வாருங்கள், உள்ளே போகலாம் என்று அவருடைய உடலை தாங்கினார் போல் தழுவி உள்ளே அழைத்து கொண்டு சென்றார் நீலநாக மறவர். அடிகளின் தவக்கூடத்துக்குள் சென்று அமர்ந்த பின் அவர்கள் உரையாடல் மேலே தொடர்ந்தது. நீலநாக மறவர் அடிகளிடம் வேண்டிக் கொண்டார். ஐயா, சென்ற ஆண்டு இந்திர விழாவின் போது தங்களை சந்தித்த பின் மறுபடியும் எப்போது காண்போம் என்ற ஏக்கத்திலேயே இத்தனை நாட்களை கடத்தினேன். பூக்களிலும் தளிர்களிலும் தெய்வத்தை கண்டு மகிழ்கிற உங்களிடமே தெய்வத்தை காண்கிறேன் நான். எனக்கு என்னென்ன கூற வேண்டுமோ அவ்வளவும் கூறி அருளுங்கள். அடுத்த இந்திர விழா வருகிற வரை இப்போது தாங்கள் அருளுகிற உபதேச மொழியிலேயே நான் ஆழ்ந்து மகிழ வேண்டும். இதை கேட்டு நாங்கூர் அடிகள் நகைத்தபடியே நீலநாக மறவரின் முகத்தை உற்று பார்த்தார். இத்தனை வயதுக்கு பின்பு இவ்வளவு மூப்பு அடைந்தும் நீ என்னிடம் உபதேசம் கேட்க என்ன இருக்கிறது நீலநாகா? உனக்கு வேண்டியதெல்லாம் முன்பே நீ என்னிடமிருந்து தெரிந்து கொண்டு விட்டாய். உன்னை போல் பழைய மாணவர்களுக்கு இப்போது நான் கூறுவதெல்லாம் நட்புரைதான், அறிவுரை அல்ல. ஆனால் ஒரு பெரிய ஆசை எனக்கு இருக்கிறது. என்னுடைய எண்ணங்களை எல்லாம் விதைத்து விட்டு போக ஒரு புதிய நிலம் வேண்டும். அந்த நிலம் மூப்படையாததாக இருக்க வேண்டும். நெடுங்காலம் விளையவும் விளைவிக்கவும் வல்லதாக இருக்க வேண்டும்.
எனக்கு புரியவில்லை ஐயா, இன்னும் தெளிவாக கூறலாமே. காவியத்துக்காக நாயகனாகும் குணங்கள் நிறைந்த முழு மனிதனை கவிகள் ஒவ்வொரு கணமும் தேடிக்கொண்டிருப்பது போல் என் ஞானத்தை எல்லாம் நிறைத்து வைக்க தகுதி வாய்ந்த ஓர் இளம் மாணவனை தேடிக்கொண்டிருக்கிறேன் நான். இதை சொல்லும்போது நாங்கூர் அடிகளின் குழிந்த கண்களில் ஆவல் ஒளிரும் சாயல் தெரிந்தது. ஏக்கமும் தோன்றியது. அடிகளிடம் வெகுநேரம் தத்துவங்களையும் ஞான நூல்களையும் பற்றி பேசிவிட்டு இறுதியாக காவிரி பூம்பட்டினத்து நிகழ்ச்சிகளையும் கூறினார் நீலநாக மறவர். அருட்செல்வ முனிவரின் மறைவு, அவர் வளர்த்த பிள்ளையாகிய இளங்குமரன் இப்போது தன் ஆதரவில் இருப்பது எல்லாவற்றையும் அடிகளுக்கு விவரித்து கூறிய போது அவர் அமைதியாக கேட்டுக்கொண்டே வந்தார். நீலநாக மறவர் யாவற்றையும் கூறி முடித்த பின், நீ இப்போது கூறிய இளங்குமரன் என்னும் பிள்ளையை ஒரு நாள் இங்கு அழைத்து வர முடியுமா நீலநாகா என்று மெல்ல கேட்டார் நாங்கூர் அடிகள். அவர் என்ன நோக்கத்தோடு அப்படி கேட்கிறார் என்று விளங்கிக் கொள்ள இயலாவிடினும் நீலநாக மறவர் இளங்குமரனை ஒரு நாள் அவரிடம் அழைத்து வர இணங்கினார். மறுநாள் இரவு நீலநாக மறவர் திருநாங்கூரிலிருந்து காவிரி பூம்பட்டினம் திரும்பும்போது அடிகள் மீண்டும் முதல் நாள் தாம் வேண்டிக் கொண்ட அதே வேண்டுகோளை வற்புறுத்தி கூறினார். என்ன காரணம் என்று எனக்கே சொல்ல தெரியவில்லை நீலநாகா. அந்த பிள்ளை இளங்குமரனை நான் பார்க்க வேண்டும் போல் ஒரு தாகம். நீ அவனை பற்றி சொன்னவுடன் என்னுள் கிளர்ந்தது. மறந்து விடாமல் விரைவில் அவனை அழைத்து வா. இளங்குமரனுடைய வீர பெருமைக்கு ஆசிரியரான நீலநாக மறவர் இப்போது அந்த இளைஞனின் வாழ்வில் இன்னும் ஏதோ ஒரு பெரிய நல்வாய்ப்பு நெருங்கப் போகிறதென்ற புதிய பெருமை உணர்வுடன் திருநாங்கூரிலிருந்து திரும்பினார். அத்தியாயம் 34 நிறைவுற்றது. நன்றி.